வார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் தை மாதத்தினுடைய அமாவாசை. அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கோலம் போடலாமா போடக்கூடாதா, இப்படி பல பல கேள்விகள் இருக்குது. நம்முடைய சேனலில் தை அமாவாசைக்கு நிறைய வீடியோக்களை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அந்த வீடியோக்களை பார்த்து செய்யும்போது முழு பலன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது பொதுவான நியதிகள் அப்படின்றது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டினுடைய அந்த பாரம்பரியமான உங்கள் குடும்பத்தில் அனுசரிக்கக்கூடிய அந்த முறைகளையும் நீங்கள் கவனத்தில் கொள்வது அப்படின்றது தான் ரொம்பவே சிறந்தது. அதை அடுத்து நீங்கள் இந்த விஷயங்களையும் அதில் சேர்த்து கொள்ளும்போது நல்ல பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இப்போ நாம் இரண்டு விஷயங்களை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். என்ன விஷயங்கள் அப்படின்னா, என்னென்ன காய்கறிகளை நாம் அன்றைய தினம் சமைக்க வேண்டும், சமைக்கக்கூடாதது என்ன அப்படின்றதும், திருஷ்டி தோஷங்களை விலகுவதற்கு நாம் என்ன அன்றைய தினம் செய்ய வேண்டும் போன்ற விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பொதுவாக எல்லா அமாவாசைகளும் இதை நாம் பின்பற்றும் போது நமக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் இயற்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் நமக்கு சில விதிமுறைகளை வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவற்றை நாம் பின்பற்றுவது தான் நமக்கு சிறந்தது. முடிந்தவரை அவற்றை நாம் பின்பற்றுவது ரொம்பவே சிறந்தது. முடியல அப்படின்னும் போது சிலது தவிர்க்க முடியாத காரணங்களால் செய்ய முடியாது அப்படின்னும் போது அப்போ நாம் அதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது இந்த அமாவாசை அன்று நாம் சமைக்கக்கூடிய காய்கறிகள் பொதுவாக நம்ம பார்க்கும்போது நாட்டு காய்கறிகளாக இருப்பது ரொம்பவே சிறந்தது. அதில் முக்கியமானது வாழைக்காய் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. வாழைக்காய், அவரைக்காய் இது ரெண்டுமே முக்கிய காய்கறிகளில் இடம்பெறக்கூடிய. அடுத்து கொத்தவரங்காயும் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இதில் கூட்டு வைப்பது, வாழைக்காயை பொரியல் செய்வது அந்த மாதிரி. அடுத்து பருப்புகளில் அன்றைய தினம் நாம் சிறு பருப்பு அப்படின்னு சொல்லுகின்ற பைத்தம் பருப்பை தான் அன்றைய தினம் நாம் பயன்படுத்த வேண்டும். துவரம் பருப்பை அன்றைய தினம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பேசிக்கான விஷயத்தை நாம் பின்பற்றினாலே போதுமானது. அடுத்து அன்றைய தினம் நாம் திருஷ்டி தோஷங்களை விலக்கி கொள்வதற்கு வீட்டிற்கு முன்பாக பூசணிக்காயை கட்டுவது அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்தது. அதை நாம் பின்பற்றும் போது நமக்கு அந்த திருஷ்டி அப்படின்ற அந்த தீய பார்வை அப்படின்றது நம்ம மேலே படாது. வீட்டில் வந்து அதிகமாக தூபம் போடுவது, குழந்தைகளுக்கு கால்களில் கருப்பு கயிறை கட்டுவது, அடுத்து எலுமிச்சங்காயால் திருஷ்டி சுற்றுவது, பூசணிக்காயால் திருஷ்டி சுற்றுவது, தேங்காயால் திருஷ்டி சுற்றுவது அன்றைய தினம் ரொம்பவே சிறந்தது. மற்றவர்களுடைய அந்த கண் திருஷ்டியிலிருந்து நம்மையும் நம் வீட்டையும் நாம் பாதுகாத்து கொள்ளலாம். அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமே. இந்த ஒரு பேசிக்கான விஷயங்களை பின்பற்றி நாம் செய்யும்போது சிறந்தது. அடுத்து கோலம் போடலாமா அப்படின்றது வந்து நிறைய பேருடைய சந்தேகமாக இருக்குது. சிலர் வந்து கோலம் போடுவாங்க, சிலர் வந்து போட மாட்டாங்க, சிலர் வந்து செம்மண்ணில் போடுவாங்க. பொதுவாக என்ன கேட்டால் போடலாமா போடக்கூடாது அப்படின்னா இதை வந்து அவரவர்களுடைய வீட்டினுடைய அந்த பழக்கத்தை அனுசரித்து செய்வது தான் சிறந்தது. என்ன கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் போடுவோம். அதாவது செம்மண் அந்த மாதிரியெல்லாம் வைக்காமல் சின்ன கோலம் அமாவாசை என்று போடுவோம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த முறையை வந்து பின்பற்றுங்க. நாளைய தினம் அதாவது முன்னோர்களுக்கு தில தர்ப்பணத்தை தருவது சிறந்தது, அன்னதானங்கள் செய்வது சிறந்தது, முன்னோர்களுக்கு படையலிடுவது ரொம்பவே சிறந்தது. இந்த விஷயங்களை நாம் செய்யும்போது நமக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.